Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்தி இருக்கிறார். இந்நாள் மட்டும் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. வாக்குத்தத்த தேசத்தை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு யோசுவா தன்னுடைய கடைசி நாட்களிலே ஜனங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை உங்களுக்கு முன்பதாக துரத்தி இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதம் வரைக்கும் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறாரே. ஆனால் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்பாயிருந்த பெரியவைகளும் பலத்தவைகளுமான சத்துருவை கர்த்தர் துரத்தி இருக்கிறார். ஒருவனும் உங்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. உங்களுக்கு முன்பதாக எதிராய் வந்த சத்துருவை கர்த்தர் காலின் கீழே அவனை மிதித்து போட்டிருக்கிறார். இந்த கர்த்தர் உங்களோடு கூட என்னோடு கூட இருக்கிறார். பாருங்களேன், அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை யோசுவா சொல்லுகிறார். பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்தி இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதை ரொம்ப பெருசா நினைச்சிட்டு இருக்கீங்களோ, ஏற்கனவே கர்த்தர் அதை துரத்தி விட்டார். ஏற்கனவே அவைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கி விட்டார். இனிமே நம்ம என்ன செய்யணும்? அதற்கு முன்பதாக உள்ள வசனம் சொல்லுகிறது, நாம் அவரை பற்றி கொள்ள வேண்டும். நாம் இன்னும் அவரை பற்றி கொள்ள வேண்டும். அவருக்குள் நாம் வளர வேண்டும். அன்பிலே நாம் வளர வேண்டும். அப்படி நாம் எழும்ப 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 ஏற்கனவே நமக்காக ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் இனியும் ஜெயத்தை கொடுப்பார். அதை தான் யோசுவா சொல்லுகிறார். ஏற்கனவே உங்களுக்கு முன்பதாக இருக்கிற சத்துருக்களை துரத்தின கர்த்தர் இனியும் உங்களுக்காக காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒரு நாள் கர்த்தரை மறவாமல் அவரை உயர்த்துங்க. அந்த வார்த்தையை தினந்தோறும் பெற்றுக்கொள்ளுங்க. அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இப்படி பற்றி கொள்ளும் பொழுது நீங்கள் இனிமேலும் நிச்சயமாய் சாதிக்க முடியும். இந்த நாளில் உங்களோடு கூட நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு வார்த்தை, உங்களால் சாதிக்க முடியும். உங்களால் சில பிரச்சனையை துரத்த முடியும். உங்களால் நிச்சயமாய் அந்த தடைகளை உடைக்க முடியும். இதுவரைக்கும் பலன் கொடுத்த கர்த்தர் இனிமேலும் பலன் கொடுக்க வல்லவர். அவரையே பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே நடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.